அக்கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசவின் ஆலோசனையை கட்சியின் செயலாளர் உள்ளிட்ட முக்கிய உறுப்பினர்கள் முப்பது பேர் கவனத்தில் கொள்ளாமை இதனூடாக வெளிப்படுத்தப்படுவதாக அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வதற்கான யோசனைக்கு தமது கட்சியின் சகலரும் நிச்சயம் ஒத்துழைப்பு வழங்குவார்கள் என கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டிருந்தார். எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பதினான்கு உறுப்பினர்களே வாக்களித்துள்ளனர். ஏனையோர் அவரது ஆலோசனையை கவனத்தில் கொள்ளவில்லை. பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாற்பத்தி நான்கு உறுப்பினர்களில் முப்பது பேர் குறித்த யோசனைக்கு ஆதரவாக வாக்களிப்பதை தவிர்த்திருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்து பண்டார, தயாசிரி ஜெயசேகர, நளின் பண்டார, அஜித் பி பெரேரா, எஸ் எம் மரிக்கார், ரோஹிணி கவிரத்ன உள்ளிட்ட கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலர் வாக்களிப்பிலிருந்து விலகியிருந்தமை ஐக்கிய மக்கள் சக்திக்குள் உட்பூசல் காணப்படுகிறதோ என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஐந்தாம் இலக்க அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்யும் சட்டத்தின் பதினேழாவது சரத்துக்கமைய போலீஸ் மா அதிபர் டி எம் டபிள்யூ தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான யோசனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. குறித்த யோசனைக்கு ஆதரவாக நூற்று எழுபத்தேழு வாக்குகள் செலுத்தப்பட்டிருந்தன. பெரும்பான்மை வாக்குகளால் குறித்த யோசனை நிறைவேற்றப்பட்டது. எதிராக எவரும் வாக்களிக்காத நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் வாக்களிப்பிலிருந்து விலகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.